அந்த மாதிரி எக்ஸாக்டா இல்லாம கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்தாங்க. பட் பேசிக்கா ஹியூமன் ஃபார்ம் நம்மளுக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரிதான். தோற்றம் மட்டும் கொஞ்சம் வந்து வேற மாதிரி இருந்தது ஒரு ஒரு ஃபேமிலிஸ்க்குமே. எல்லாமே வந்து ரொம்ப பிளசண்டா, ரொம்ப வந்து நம்மளுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கிற உணர்வுகள் கிடையாது. ஒரு பக்கம் இவங்களுக்கு என்னெல்லாம் சாதிக்கணும்னு நினைச்சாங்களோ, என்னெல்லாம் கிரியேட் பண்ணணும்னு நினைச்சாங்களோ, அது மூலியமா எவ்வளவு ஸ்பிரிச்சுவலா கனெக்ட் பண்ணணும்னு நினைச்சாங்களோ எல்லாம் பண்ணிட்டு வர முடிஞ்சுட்டே இருந்துச்சு. ஸோ எந்த அளவுக்கு அவங்களால ஆன்ம ரீதியா அவங்கனால வந்து முன்னேறிட்டு இருக்காங்க, நிறைய விஷயங்களை படைச்சு நிறைய விஷயங்களை வந்து அவங்க பிடிச்ச விஷயங்களை எல்லாம் பண்ணாலுமே உணர்வு ரீதியா அவங்கனால கனெக்ட் ஆக முடியாதனால ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களால ஸ்பிரிச்சுவலா எவால்வ் ஆக முடியல. இருக்கிற சுச்சுவேஷன்ஸ், இருக்கிற சேலஞ்சஸ், டெய்லி வர அந்தந்த பிரச்சனைகள்ல அந்த பிரச்சனை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கோமே தவிர. Thank you இன்னைக்கு ஜாயின் பண்ண எல்லாருக்குமே. Different different galaxies, different different யூனிவர்ஸ்ல வந்து நிறைய ஃபேமிலிஸ் வந்து செப்பரேட் ஆயிட்டே வந்தாங்க கோல்டன் லேக்ல இருந்து. ஸோ அதுல அந்த மாதிரி எக்ஸாக்டா இல்லாம கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்தாங்க. பட் பேசிக்கா ஹியூமன் ஃபார்ம் நம்மளுக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரிதான். தோற்றம் மட்டும் கொஞ்சம் வந்து வேற மாதிரி இருந்தது ஒரு ஒரு ஃபேமிலிஸ்க்குமே. ஸோ இந்த ஃபேமிலி செப்பரேட் ஆகி வந்தவங்க ஸ்பிரிச்சுவலா நிறையவே வந்து ரொம்ப ஹையஸ்ட் லெவல்ல வந்து ரீச் ஆகணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. இந்த யூனிவர்ஸ்ல நாங்க தனியா வந்து உருவம் எடுத்து வந்திருக்கோம், ஸோ வந்து நாங்க இது பண்ணணும் அது பண்ணணும் அப்படின்ற பேஷன் வந்து நிறைய இருந்தது. முன்னாடி சொன்ன மாதிரி இந்த கோல்டன் லேக்கு பிரிய ஆரம்பிக்கிறப்ப ரெண்டு மெயின் எனர்ஜிஸ் வந்து அந்த கான்சியஸ்ல இருந்து பிரிய வந்தது. அதுல ஒண்ணு வந்து மாஸ்குலின் எனர்ஜி, ஒண்ணு வந்து feminine energy. So masculine energy எப்பவுமே வந்து நான் திரும்ப சொல்றேன், மேல் ஃபீமேல் வேற, மாஸ்குலின் எனர்ஜி ஃபெமினின் எனர்ஜி வேற. மாஸ்குலின் ஃபெமினின் எனர்ஜி எல்லாருக்குமே இருக்கும். மாஸ்குலின் எனர்ஜி எப்பவுமே நம்ம மனசோட கனெக்ட் ஆன விஷயம், ஃபெமினின் எனர்ஜி எப்பவுமே வந்து நம்ம ஹார்ட்டோட கனெக்ட் ஆன விஷயம். ஸோ இந்த ஃபேமிலியில இருக்கிறவங்க நிறைய வந்து மாஸ்குலின் எனர்ஜி வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணதுனால அவங்களோட பேஷன் நிறைய இதை நான் கிரியேட் பண்ணணும் அப்படி இப்படின்னு அது மூலியமா ஸ்பிரிச்சுவலா அவங்க வந்து நிறைய க்ரோ ஆகணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேல என்னாச்சுன்னா, அவங்களுக்கு பிடிச்ச விஷயம், அவங்களோட பேஷன், அவங்களுக்கு பிடிச்ச விஷயம் பண்ணதுனால அவங்களால நிறைய விஷயங்கள் பண்ண முடிஞ்சுது. பட் ஒரு பீரியடுக்கு அப்புறம் என்னாச்சு அப்படின்னா, மைண்ட் மூலியமா அவங்க கனெக்ட் ஆகி இருந்ததுனால மென்டல் பாடியோட கனெக்ஷன் வந்து அவங்களுக்கு நிறைய இருந்தது. இன்னொரு பக்கம் ஹார்ட் மூலியமா அவங்க கனெக்டே ஆகல. அவங்கனால மைண்ட் மூலியமாவே அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த எல்லாத்தையுமே கிரியேட் பண்ணிக்கிட்டே வந்தப்ப, எல்லாத்தையுமே வந்து சாதிச்சுக்கிட்டே வந்தப்ப இந்த ஃபேமிலிஸ் வந்து என்ன நினைக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, எமோஷன்ஸ் நம்மளுக்கு வேண்டாம், நம்மளாலதான் நம்மளோட மைண்டை வச்சு நம்மளால எல்லாத்தையுமே நம்மளால கிரியேட் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, உணர்வு மேல வந்து அவங்க கவனமே செலுத்தல. உணர்வுன்னு வரப்ப எல்லாருக்குமே வந்து சந்தோஷம் இருக்கும், துக்கம் இருக்கும், எல்லா விதமான எமோஷன்ஸும் இருக்கு. எல்லாமே வந்து ரொம்ப பிளசண்டா, ரொம்ப வந்து நம்மளுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கிற உணர்வுகள் கிடையாது. ஸோ இவங்க வந்து உணர்வே வேண்டாம் அப்படின்னு சொல்லி உணர்வை வந்து அப்படியே வந்து டம்ப் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் இவங்களுக்கு என்னெல்லாம் சாதிக்கணும்னு நினைச்சாங்களோ, என்னெல்லாம் கிரியேட் பண்ணணும்னு நினைச்சாங்களோ, அது மூலியமா எவ்வளவு ஸ்பிரிச்சுவலா கனெக்ட் பண்ணணும்னு நினைச்சாங்களோ எல்லாம் பண்ணிட்டு வர முடிஞ்சுட்டே இருந்துச்சு. இன்னொரு பக்கம் இவங்க வந்து இவங்களோட உணர்வுகளுக்கு கவனம் கொடுக்காதனால ஹார்ட் வந்து க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சுது. அதாவது நம்ம அன்பை உணர்ற விஷயமும் சரி, அன்பை மத்தவங்களுக்கு ஷேர் பண்ற விஷயமும் சரி, இது எல்லாமே வந்து கம்மியாயிட்டே வந்தது. இந்த புக்ல ஏன் இந்த ஃபேமிலிஸ் கூட கனெக்ட் ஆகி இந்த விஷயங்கள் எல்லாமே சொல்றாங்க அப்படின்னா, ஒருத்தர் ஒருத்தர் அவங்களோட ஒரு ஒரு பாத்து ஃபாலோ பண்றப்ப ஃபைனலா அந்த அன்பு வந்து அவங்களால உணரவே முடியல, அவங்களால மத்தவங்க கிட்ட ஷேரும் பண்ண முடியல. ஸோ ஒரு கட்டத்துல அந்த ஃபேமிலி என்ன ஆச்சு அப்படின்னா, புத்தி மூலியமா மனசு மூலியமா கிரியேட் பண்ண முடிஞ்சது, மைண்ட் மூலியமா கிரியேட் பண்ண முடிஞ்சது. ஆனா ஹார்ட் கூட கனெக்ஷன் இல்லாதனால அவங்கனால அவங்களோட அடுத்த ஜெனரேஷனே அவங்க கிரியேட் பண்ண முடியாத அளவுக்கு அவங்களுக்கு ஆயிடுச்சு. ஸோ ஃபைனலா என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியாம திரும்ப கோல்டன் லேக்கு கிட்ட போய் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேக்குறப்ப, கம்ப்ளீட்டா நீங்க உங்களோட எமோஷனல் பாடியில இருக்கிற கனெக்ஷனே வந்து இல்லாம பண்ணிட்டீங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஆன்சர் கிடைச்சது. நாங்க தான் எமோஷன்ஸை வந்து யூஸே பண்ண வேணாம்னு நினைக்கிறோமே, நிறைய தேவையில்லாத உணர்வுகள், கம்ஃபர்டபுளா இல்லாத உணர்வுகளை ஃபீல் பண்ணவே வேணாம் அப்படின்னு நினைக்கிறோம், எங்களுக்கு எதுக்கு அப்படின்ட்டு. அது இந்நேரத்துக்கு அந்த எமோஷனல் பாடி எங்களை விட்டு போயே போயிருந்திருக்கோம் அப்படின்ட்டு வந்து நாங்க வந்து நினைச்சிட்டு இருக்கோம். அப்போ திரும்ப அந்த கோல்டன் லேக்கு கூட கனெக்ட் ஆகுறப்ப அந்த எமோஷனல் பாடி ஆல்மோஸ்ட் செத்தே போச்சு அப்படின்ற மாதிரி நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம். பட் அந்த பாடியில இருக்கிற நீங்க வந்து அந்த கனெக்ஷனே இல்லாம இருக்கிறதுனால அது அப்படியே எக்ஸிஸ்ட் ஆகுது. நீங்க அடுத்த அடுத்த ஜெனரேஷன் அப்படின்றத நீங்க பார்க்கணும் அப்படின்னா நீங்க உங்களோட எமோஷனல் பாடி கூட கனெக்ட் ஆகிதான் இருக்கணும். நம்மளால முதல்ல மத்தவங்களுக்கு எக்ஸ்பிரஸ் பண்ண முடியுதா அப்படின்னு கவனிக்காம இருக்கிறப்ப நம்மளோட இயல்பான நிலை, அதாவது வந்து அந்த ஆனந்தம் அப்படின்ற நிலை சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த நிலைய வந்து நம்மளால வந்து எக்ஸ்பீரியன்ஸே பண்ண முடியாது. நீங்க என்ன பண்ணாலுமே உங்க எமோஷனல் பாடி கூட தான் வரப்போகுது. ஏன்னா அது நம்ம கூடயே இருக்கு. பட் இந்த சரீரங்கள் எல்லாமே நம்ம கூட கனெக்ட் ஆகி தான் இருக்கு. நம்ம ஒரு ஒரு எனர்ஜி கூடயும் எல்லா பாடியோட இருக்கிற எனர்ஜியுமே முக்கியம் தான். மென்டல் எனர்ஜியும் முக்கியம், எமோஷனல் எனர்ஜியும் முக்கியம், ஆஸ்ட்ரல் பாடியில இருக்கிற எனர்ஜியும் முக்கியம், காசல் பாடி எனர்ஜியும் முக்கியம். ஸோ எந்த அளவுக்கு அவங்களால ஆன்ம ரீதியா அவங்கனால வந்து முன்னேறிட்டு இருக்காங்க, நிறைய விஷயங்களை படிச்சு நிறைய விஷயங்களை வந்து அவங்க பிடிச்ச விஷயங்களை எல்லாம் பண்ணாலுமே உணர்வு ரீதியா அவங்களால கனெக்ட் ஆக முடியாதனால ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களால ஸ்பிரிச்சுவலா எவால்வ் ஆக முடியல. அல்டிமேட்டா க்ரோத் வந்து ரெண்டு மைண்ட் மூலியமா வர்றது வந்து மாஸ்குலின் எனர்ஜி, ஹார்ட் மூலியமா வர்றது வந்து ஃபெமினன் எனர்ஜி. ரெண்டுமே கனெக்ட் ஆகி ரெண்டுமே எந்த அளவுக்கு பேலன்ஸ்டா இருக்கோ அந்த அளவுக்கு ஸ்பிரிச்சுவலா இவால்வ் ஆக முடியும். நிறைய பேருக்கு அவங்களுக்கு தேவைப்படாத எமோஷன்ஸ் எல்லாமே வந்து வெளியில வந்துட்டு இருக்கு. ஆனா நம்ம உணர்வு பூர்வமா நம்மளோட உணர்வுகளோடயே நம்ம வந்து கம்ஃபர்டபுளா இல்லாதனால ச்சே இது ஏன் வருது அது ஏன் வருது அப்படின்னு சொல்லி திரும்ப அந்த உணர்வை உள்ள அடைச்சிடுறோம். அடைக்க அடைக்க என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம வந்து பூவும் போடுறோம் பேப்பர்ஸும் போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். பூ positive emotion, papers negative emotion. So பேப்பரோட அளவு அதிகமாக ஆக பூவோட அளவு ஆட்டோமேட்டிக்கா கம்மியாயிரும். ஒரு கட்டத்துக்கு மேல நம்மளால அதுல பூ போடவே முடியாது. ஸோ இயல்பா இருக்கிறது வந்து அந்த லவ் அப்படின்ற அந்த அன்பு, அந்த ஸ்டேட், அந்த பிளிஸ்ஃபுல் ஸ்டேட், ஆன்ம ரீதியா இருக்கிற அந்த அன்பு வந்து நம்ம உணரணும். நம்மளுக்கு ஏன் டே டு டே லைஃப்ல எல்லாராலையும் வந்து அந்த அன்பு, அந்த ஹாப்பினஸை உணர முடியாம இருக்கு அப்படின்னா, நிறைய பேரு அவங்களோட எமோஷன்ஸ ஹார்ட்ல நமக்குள்ள அப்படியே நம்ம வந்து டம்ப் பண்ணி வச்சிருக்கோம். எந்த அளவுக்கு இந்த உணர்வு எனக்கு வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லி டம்ப் பண்ணி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட இயல்பு நிலைய நம்மளால உணரவே முடியாது. சூரியனோட ஒளி எப்பவுமே எல்லாருக்குமே ரீச் பண்ண முடியும். கிளவுட்ஸ் வந்து மறைச்சிருச்சுன்னா சூரியன் இருக்கு. எந்த அளவுக்கு கிளவுட்ஸ் வந்து மறைக்குதோ அந்த அளவுக்கு சூரியனே இல்லாத அளவுக்கு கூட நம்மளால அது, அதாவது பிரபஞ்சத்துல நம்ம அதை பார்க்க முடியும். அதே மாதிரிதான் நம்மளோட இயல்பு நிலை, நமக்குள்ள இருக்கிற அன்பு என்னைக்குமே இருக்கு. ஆனா நம்ம அந்த கிளவுட் மாதிரி மீதி எமோஷன்ஸ நம்ம டச்சே பண்ணாம வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு டம்ப் பண்ணி வச்சிருந்தோம்னா அப்படியே கிளவுட் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கு. நிறைய நேரங்கள்ல இன்னைக்கு யாராவது நம்ம கிட்ட பேசுறாங்க, கேக்குறாங்க, பேசுறப்ப எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேக்குறப்ப நம்ம என்ன பண்ணிடுறோம், I am good, I am fine அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறோம். அதை மீறி இல்ல இன்னைக்கு வந்து ஆஃபீஸ்ல கொஞ்சம் பிரச்சனை, கடுப்பா இருந்தது, இன்னைக்கு என்னன்னே தெரியல, ரொம்ப கோவம் வந்தது, சாப்பிட பிடிக்கல, சாப்பிட்றதுக்கே தோணல. அந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸோடையும் சரி, நம்ம பண்ற டே டு டே செயல்களோடையும் சரி, நம்ம என்ன உணர்றோம், நம்ம உணர்வுகளோட கனெக்டடா இருக்கோமா, இருக்கிற சுச்சுவேஷன்ஸ், இருக்கிற சேலஞ்சஸ், டெய்லி வர அந்தந்த பிரச்சனைகள்ல அந்த பிரச்சனை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கோமே தவிர எந்த அளவுக்கு மனசோட கனெக்டடா இருக்கோம் அப்படின்றதுதான் கேள்வி. ரெண்டுத்தோட கனெக்ஷனும் வேணும், நம்ம மைண்ட்ல இருந்து வர கனெக்ஷனும் வேணும், ஹார்ட்ல இருந்து வர கனெக்ஷனும் வேணும். எந்த அளவுக்கு ரெண்டு கனெக்ஷனையும் பேலன்ஸ்டா எடுத்துட்டு போறோமோ, நமக்குள்ள இருக்கிற மாஸ்குலின் ஃபெமினின் எனர்ஜிஸை பேலன்ஸ்டா எடுத்துட்டு போறோமோ, அப்போ அந்த அளவுக்கு நம்மளால ஸ்பிரிச்சுவலா எவால்வ் ஆக முடியும். Thank you, thank you.